பாண்டிச்சேரி மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் அரியலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாமை போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் தா. பழூர் கடைவீதியில் உள்ள தனியார் திருமண மஹாலில் பாண்டிச்சேரி மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் மற்றும் மறைந்த முன்னாள் எம்எல்ஏ காசோ கணேசன் நினைவு அறக்கட்டளையின் சார்பில் தா. பழூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்திரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாமை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் க சோ க கண்ணன் செய்திருந்தார். இந்த முகாமில் கண் சம்பந்தமான அனைத்து பரிசோதனைகளும் செய்யப்பட்டது. இதில் தூர பார்வை, கிட்ட பார்வை, கண்புரை உள்ளிட்ட அனைத்து பரிசோதனைகளும் நடைபெற்றது. இந்த முகாமில் தா. பழூர் சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து சிகிச்சைகள் பெற்று சென்றனர். இதில் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.